சுக்கரனுடைய பயிற்சியானது வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று ரிசபத்திலிருந்து மிதுனமனைக்கு பயிற்சியாகிறார் அப்போது எதுவரைக்கு இருக்க போகிறார் அப்படின்னா மிதுனமனையில் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை ஸோ இந்த இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கர பகவான் மிதுன மனையில் குருவோடு சேர்ந்து இணைவு பெற்று இருக்க போகிறார் அப்போ குரு சுக்குரன் இணைவு நடக்கிறது அப்போ இந்த குரு சுக்குரன் இணைவால என்ன பலன் நமக்கு கிடைக்கப் போகிறது அதில் சுக்குர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சீரிச நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று எட்டு அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரை திருவாதிரை நட்சத்திரம் அதாவது ராகுனுடைய காலில் பிரயாணம் பண்றார் பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபது ரெண்டு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார் ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கரப்பெயர்ச்சியால என்ன பலன் நமக்கு கிடைக்கப் போகிறது என்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு சிறப்பு என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கப் போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ராசி என்பர்களே சுக்கர பயிற்சியால் என்ன பலன் இருபத்தி ஆறு நாட்கள் ஜூலை மாதம் இருபத்தி ஆறிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை அந்த சுக்ர பகவான் இதுவரை ரிஷபத்தில் இருந்தார் இப்போ மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார் ஆகிறார் அப்போ மிதினம் என்பது உங்க கன்னிராசி என்பர்களுக்கு எந்த வீடு அப்படின்னா பத்தாம் இடம் அப்போ தொழில் ஸ்தானத்துல போய் அந்த சுக்கரன் அமர் இருந்து அது குருவோட இணைவு பெற்று பலனை தரப்போகிறார் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு சுக்கரன் என்பது யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன் தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்ரன் அதே சமயத்தில் பாக்கியத்தை தரக்கூடியவன் சுக்கிரன் அப்போ இந்த யோகாதிபதி கன்னிராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சியால அந்த சுக்கிரன் போய் பத்தாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கும் போது நிறைய நன்மைகள் கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம் அது குருவோட சேர்ந்து இணைய போகிறது அப்போ இரண்டு தனம் அதாவது தனஸ்தானத்தின் அதிபதி சுக்கிர தன காரக கிரகம் குரு போய் பத்துல உட்கார்ந்து இருக்காங்க அப்போ என்ன தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காங்க தொழிலில் தன வரவை பெருக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் செயல்பாடுகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக நிகழும் சார் என்ன சார் நடக்கும் தொழிலில் மாற்றம் பண்ணுவீங்க தொழிலை விரிவுபடுத்துவதற்கான என்ன ஓட்டங்களை உங்களுக்கு கொடுக்கும் சில அதிரடி மாற்றங்களை தொழில் விஷயத்தில் உங்களுடைய நிர்வாக ரீதியாக சில மாற்றங்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக அடுத்த லெவலுக்கு செல்லக்கூடிய தன்மை ஒரு சிலர் தொழிலை விரிவுபடுத்துவது கிளைகளை உருவாக்குவது அப்படிங்கிற தன்மை நல்ல நல்ல தொழிலாளர்களை எடுப்பது திறமை வாய்ந்த தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க அப்படியே வெளிநாட்டுக்கு பரப்பக்கூடிய அமைப்பு மாநிலம் டு மாநிலம் அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு அப்போது தனம் பெருகும் தனத்தை கொடுக்கும் பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும் ஸோ இந்த காலகட்டம் கன்னிராசி என்பவர்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய உங்களுடைய முயற்சியால் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் பணத்தை பெருக்கக்கூடிய தொழிலை வளர்க்கக்கூடிய அமைப்பிற்கு வேலையிலும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்க போகுது உங்களை மதிப்பு மரியாதையுடன் நடந்து கொள்ளக்கூடிய மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய உங்களுக்குண்டான ஒரு ரெகக்னைசேஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் கன்னிராசின் நிச்சயமாக நடந்தே தீரும் அதில் மாற்று கருத்து இல்லை கண்டிப்பாக உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை புகழக்கூடிய தன்மை உங்களோட கொடுத்தாங்கன்னா அவர் கரெக்டாக செஞ்சு முடிப்பார் என்கின்ற அந்த எண்ணம் அவருக்கு உண்டாக்கும் அதையும் நீங்கள் திறம்பட செய்வீங்க பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு ஒரு சில கண்ணிராசி என்பர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் விருப்பப்பட்ட இடத்துக்கு துறை ரீதியான சேஞ்சஸும் கிடைக்கும் ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறுகிறது அப்போ தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வியாபார ரீதியாகவும் நல்லா இருக்க போதும் பேச்சுக்குரிய தானு சுக்குரன் அழகாக பேசுவீங்க அற்புதமாக பேசக்கூடிய தன்மை குரு கரெக்டாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் தனக்காரகன் அதாவது நல்லா பாருங்க தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு எப்படி பணம் வந்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம் எங்கிருந்து வருது தொழிலின் மூலமாக பணம் வந்து கொண்டிருக்குன்னு அர்த்தம் அதே சமயத்தில் தனஸ்தானாதிபதி தனக்காரகனோட சேர்ந்து இருக்கிறது ஒரு சிறப்பமைப்பு அப்போ இந்த மாதம் பணத்துக்கு எந்த பஞ்சமும் இல்லை கடைசி நேரத்திலாவது பணம் கிடைச்சிரும் கடன் கிடைக்குமா கடன் கிடைக்கும் பொருளாதார ரீதியாக உயர்வு உண்டு கல்வி ரீதியாகவும் நல்லா இருக்க கல்வி சம்பந்தப்பட்ட நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும் துறையில் இருக்கின்றவர்கள் கல்வி நிறுவனத்தை கொண்டிருப்பவர்களுக்கும் நல்லா இருக்க அர்த்தம் அப்போ சொல்லி கொடுத்தல் போதனைகளை செய்வது சட்டம் நிதி நீதியை கையாளுவது ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கண்ணிக்கும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் பாக்கியாதிபதி அதே சுக்குரன் தனக்காரங்களோட சேர்றார் அப்போ பாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் இல்லவா அப்போ அப்பாவோட சேர்ந்து எதையாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும் ஒன்று அப்பா நன்றாக இருக்க போகிறார் அதே சமயத்தில் பாக்கியத்தை உங்களுக்கு உங்களுக்கு அப்பாவாக கூடிய பாக்கியமும் உங்களுக்கு இருக்கு ஒரு சிலர் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பெயரையும் புகழும் கொடுக்கும் பாக்கியம் என்கின்ற அமைப்பு எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் உங்க மனதில என்ன ஓட்டங்களை ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதை செயல்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கும் அரசாங்க ரீதியில் நன்மை பயக்கும் அரசாங்க ரீதியில் அதாவது ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அரசாங்கம் எக்ஸாம் எழுதணும் என்கின்ற ஆர்வத்தை தூண்டும் ஸோ இந்த காலகட்டம் அந்த ஆர்வம் தூண்டும் எங்கேயாவது போய் செட்டில் ஆகணுங்கிற எண்ணம் கணவன் மனைவி செட்டில் ஆகலைன்னா செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் கணவனுக்கு வேலை இருக்கு மனைவிக்கு வேலை இல்லைன்னா இப்போ இப்போ அப்ளை பண்ணிங்கன்னா மனைவிக்கும் வேலை கிடைக்கும் ஸோ கணவன் மனைவி இரண்டு பேரும் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன் அந்த தனஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் டைரக்டாக தனது ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார் நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம் சுக்கரனும் குருவும் இணைந்து இரண்டு பணக்காரர்களான அந்த கிரகங்கள் இணைந்து நாலாம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கும் போது சுகஸ்தானத்தை விருத்தி அடையக்கூடிய யோகம் இருக்கு அப்போ வீடு வாங்கக்கூடிய எண்ணம் இருக்கா நிறைவேற்றி கொடுக்கும் வீடு வாங்கலாம் கண்டிப்பா அந்த வாங்கணுங்கிற எண்ணத்துல அந்த முயற்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துரும் இந்த கோச்சார ரீதியாக வாகனம் அதே மாதிரி தான் நல்ல வாகனங்கள் அமையும் லக்ஸரியான வாகனங்கள் அமையும் இதுவரைக்கும் டூ வீலர் இருக்கிறவங்க ஃபோர் வீலர் வாங்குவாங்க ஃபோர் வீலரில் ஏற்கனவே இருந்தவங்க அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஸோ இந்த மாதிரி வீடு வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்துக்கள் இடம் வாங்கிறது இல்லத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை விவசாய நிலங்களை வாங்கிறது ஸோ இந்த மாதிரி அத்தனை விஷயங்களும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கண்ணிராசினருக்கு நிச்சயமாக அமையும் இதில் பாருங்க இந்த சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்று ஏழு வரை யாருடைய நட்சத்திரத்தில் இருக்காருன்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் போறார் சோ அந்த காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள போகக்கூடாது சோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு கோப உணர்வை நிச்சயமா ஏற்படுத்தும் கோபப்படுதல் ஆக்ரோசப்படுதல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் சோ அந்த பீரியட்ல நீங்கள் வேலை தொழில் எதுனாலும் சரி டாக்குமெண்ட் சரி கரெக்டா இருந்துக்கிறது நல்லது என்பதை மனதில் பதி வைத்துக் கொள்ளுங்கள் அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரை ராகுவோட நட்சத்திர சாரத்தில் பயணம் பண்ணுறார் ஸோ அந்த காலகட்டத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைச்சிரும் வெளிநாட்டு வேலை கண்டிப்பாக உண்டு வெளிநாட்டுக்காக ட்ரை பண்ணி கொண்டிருக்கின்றவர்களுக்கு அந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு வேலை உண்டு கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு வெளிநாட்டு வாணிபங்கள் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைகள் இதெல்லாமே சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும் அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்காருல்லவா அப்பதான் நீங்க குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கொள்ளணும் ஏன்னா சுக்குரன் குரு இரண்டும் எதிர்த்தன்மை கொண்டவர்கள் அப்போ எதிர்த்தன்மை கொண்டவர்கள் அப்படிங்கிறபோது உறவுகள் சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் விட்டு கொடுக்கணும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் கணவன்னா மனைவி சார்ந்த விஷயத்தில் மனைவி என்ன கணவன் சார்ந்த விஷயத்தில் விட்டு கொடுக்கணும் அல்லது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தனம் பெருகும் பொருளாதாரம் சிறப்படையக்கூடிய காலகட்டம் ஏன்னா சுக்குரன் உடற்பூசு நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அது குரு அந்த குருங்கிறது தனக்காரகன் அவர் நாளுக்குரியவன் சுகத்தை கொடுக்கக்கூடியவன் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவது அசையும் அசையா சொத்துக்களை ஏற்படுத்திக் கொள்வது ஏழு திருமணம் சார்ந்த சுப விஷயங்கள் கணவன் மனைவி சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நற்பலன்களை அடைவது வேலை இருப்பது ஸோ இதெல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள் அப்போ குடும்பம் தனம் சுப காரியங்களை நடத்துவது இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் எதிர்பாராத நல்ல நல்ல மாற்றங்கள் நடக்கும் சுக்கரனால சுக்கரன் நல்லதாக இருக்கார் சரி ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா ஒரு தடவை இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க சூப்பராக இருக்க போகுது நினைச்சது நடக்கும் சுக போகங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார் எந்த மாற்று கருத்து இல்லை சரி போக முடியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கோங்க அந்த தட்சிணாமூர்த்தி குருவோட சுக்கரன் இணைஞ்சிருக்காரா அப்போது குரு அப்படின்னாலே மஞ்சள் சுக்கரனாலே பட்டு மஞ்சள் பட்டு வஸ்திரத்தை அந்த தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் வைத்து வழிபாடு எடுத்து அந்த வஸ்திரத்தை தானமாக வழங்கி அல்லது அந்த சாமிக்கு நீங்கள் கொடுத்து பூஜை செஞ்சு உங்களுக்கு முடிந்த என்ன அபிஷேகம் செய்யணும் எது பண்ணணுமோ பண்ணிட்டு வழிபாடு செய்தால் நிச்சயமாக தனம் பெருகும் குடும்பம் நன்றாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு என்ன டிகிரியில் இருக்கு இப்ப நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமும் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த எப்போ சொந்த தொழிலை செய்யலாம் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ இடமாற்றம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது